ஃப்ரெண்ட்ஸ், நம்ம திண்டுக்கல் சிலுவத்தூர் ரோட்ல லொக்கேட் ஆயிருக்க நம்ம தி லவ்லி பிளஸ்ல இன்னைக்கு என்ன கலெக்ஷன்ஸ் பார்க்க போறோம்னா, எப்பயுமே மோஸ்ட் வாண்டட்ல இருக்கிற பீஸ் தாங்க. Grand long umbrella party wear collection தாங்க இன்னைக்கு பார்க்க போறோம். பிரைஸ் ஸ்டார்டிங் ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஃபிஃப்டிலேருந்து தௌசண்ட் ஹண்ட்ரட் வரைக்கும் வருங்க. இது எல்லாமே பார்ட்டி வேர் போடுற மாதிரி அவ்வளோ கிராண்ட் லுக்ல இருக்கும். இது எல்லாமே நீங்க எங்க இருந்தாலுமே சிங்கிள் பீஸ் கூட ஃப்ரீ ஷிப்பிங்ல வாங்கிக்கலாம். நிறைய வியூஸ் வந்து நம்ம சேனலுக்கு போகுது, ரொம்ப ரொம்ப ஹாப்பிங்க. அதே மாதிரி பார்க்குற எல்லாருமே கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா இன்னும் ரொம்ப சந்தோஷமா இருக்கும். வாங்க கலெக்ஷன்ஸ் பார்ப்போம். இது பார்த்தீங்கன்னா ஒரு அழகான லெமன் எல்லோ கலர்ல உள்ள வந்து உங்களுக்கு ஜமிக்கி ஒர்க்கு கொடுத்து அது ஃபுல்லா சுத்தி வந்து பீட்ஸ்லேயே ஒர்க் பண்ணி நல்ல ஒரு ஃப்ளவர் டிசைன் மாதிரி கொடுத்துருப்பாங்க. அதே டிசைன் வந்து உங்களுக்கு ஸ்லீவ்லயுமே நல்ல ஃபுல்லா கம்ப்ளீட் பண்ணியிருப்பாங்க. முன்னாடி வந்து குட்டி குட்டியா வந்து பாம்பாம் டிசைன் மாதிரி கொடுத்துருப்பாங்க. டாப் வந்து உங்களுக்கு நல்ல லென்த்தாவே வந்துடும். இதோட பிரைஸ் பாத்தீங்கன்னா ஜஸ்ட் செவன் ஃபிஃப்டி. சைஸ் வந்து எம் டூ டபுள் எக்ஸ். இது பாத்தீங்கன்னா அழகான ஒரு ரேடியம் கிரீன்லேவும் மேல வந்து உங்களுக்கு லைட் கிரீன்ல கொடுத்து கீழே வந்து அது அப்படியே நல்ல டார்க் ஷேட்ல கொடுத்துருப்பாங்க. இது முன்னாடி வந்து சிம்பிளா பாம்பாம் டிசைன் கொடுத்து ஃபுல்லாமே உங்களுக்கு த்ரெட்ல வந்து எம்ப்ராய்டிங் டிசைன் பண்ணியிருப்பாங்க. ஃபுல்லா ஸ்லீவ்லயுமே அந்த உங்களுக்கு எம்ப்ராய்டிங் டிசைன் வந்துடும். பார்க்க நல்ல லென்த்தா ஷைனிங்கா சூப்பரா இருக்குங்க. கிளாத்துமே பியூர் காட்டன்ல சம்மருக்கு வேர் பண்ற மாதிரி அவ்வளோ சாஃப்டா சூப்பரா இருக்கும். இதோட பிரைஸ் பாத்தீங்கன்னா ஜஸ்ட் செவன் ஃபிஃப்டி. சைஸ் வந்து எம் டூ டபுள் எக்ஸ். இது பாத்தீங்கன்னா மொத பார்த்தா அதே இதுலேயும் ஒரு அழகான ஒரு ஆனியன் பிங்க் கலர்லேயும் இதோட பிரைஸும் பாத்தீங்கன்னா ஜஸ்ட் செவன் ஃபிஃப்டி. சைஸ் வந்து எம் டூ டபுள் எக்ஸ். இது பாத்தீங்கன்னா அழகான ஒரு பார்ட்டி வேர் கலெக்ஷன் தாங்க. முன்னாடி வந்து ஃபுல்லா வந்து உங்களுக்கு ஜர்தோசியில ஒர்க் பண்ணி சைட்ல ஃபுல்லாமே அந்த லேயர் லேயரா அந்த கிளாத் வந்து கான்ட்ராஸ்டா கொடுத்துருப்பாங்க. ஹிப்புக்கு வந்து உங்களுக்கு பெல்ட்டோட வந்துடும். முன்னாடி வந்து கீழே வந்து இந்த சில்க் கிளாத்லேயும் உங்களுக்கு இந்த சாரியில ஃபிளீட் எடுக்கிறது மாதிரி இல்ல ஃபிளீட்ஸ் எடுத்து அது நீட்டா அயன் பண்ணியிருக்கோங்க. பார்க்கவே நல்லா கிராண்ட் லுக்கா இருக்கும். ஸ்லீவ் வந்து உள்ள கொடுத்துருப்பாங்க. ஸ்லீவ் வேணா நம்ம அட்டாச் பண்ணிக்கலாம். இதோட பிரைஸ் பாத்தீங்கன்னா ஜஸ்ட் தௌசண்ட் ருபீஸ். சைஸ் வந்து எம் டூ டபுள் எக்ஸ். இப்போ முன்னாடி பார்த்த அதே டிசைன்லயே உங்களுக்கு கான்ட்ராஸ்டா வந்து ஒயின் கலர் கொடுத்துருப்பாங்க. இதுவுமே பார்க்க நல்லா கிராண்ட் லுக்கு. ரேட் வந்து தௌசண்ட் ருபீஸ். சைஸ் வந்து எம் டூ டபுள் எக்ஸ். இதுவும் பார்த்தீங்கன்னா அதே டிசைன்ல ஒரு அழகான ஒரு ராணி பிங்க் வித் சாண்டல் கலர்ல அந்த சில்க் காட்டன்ல வந்து காம்பினேஷனோட வருங்க. நிறைய பேர் வந்து கோயில் திருவிழா ஃபுல்லா எல்லார் ஊர்லயுமே போய்கிட்டு இருக்கோம். கிராண்டான கலெக்ஷன்ஸ் எல்லாருமே வே தேடிட்டு இருப்பீங்க. அவங்க எல்லாத்துக்குமே இது வந்து அவ்வளோ சூப்பரா நல்லா கிராண்டான லுக்கோட சூப்பராக இருக்கும். மிஸ் பண்ணாம வாங்கிக்கோங்க. இதோட ப்ரைஸ்மே ஜஸ்ட் தௌசண்ட் ருபீஸ். சைஸ் வந்து எம் டூ டபுள். இது பார்த்தீங்கன்னா அழகான ஒரு டிஷ்யூலேயேவும் முன்னாடி வந்து ஃபுல்லாமே உங்களுக்கு நெக்கு கிட்ட வந்து அந்த ஜரி ஜர்தோசி ஒர்க் பண்ணி ஃபுல்லாக அந்த பீட்ஸ்ல வந்து சுற்றி உங்களுக்கு ஜுவல் மாதிரி ஒர்க் பண்ணியிருப்பாங்க. இதுக்கு பின்னாடி வந்து உங்களுக்கு நாட் கொடுத்து அதுல ஒரு டசல் மாதிரி கொடுத்துருப்பாங்க. அழகா சூப்பராக இருக்குங்க. இது டிசைன் வந்து எப்படின்னா இப்ப ட்ரெண்டிங்ல இருக்குல்ல ஜோதிகா அம்பானி சாரி, அந்த அந்த இதுலயேவும் உங்களுக்கு அந்த கிளாத்ல வந்து உங்களுக்கு இந்த பிஸ்தா கிரீன் கொடுத்து நல்லா கிராண்டா இருக்குங்க. அதுவும் டிஷ்யூல இருக்கிற இப்போ ட்ரெண்டிங்ல இருக்கிற மாடல் தான். இதுக்குமே ஸ்லீவ் வந்து உங்களுக்கு உள்ள வந்துடும். உள்ள வந்து லைனிங்கோட தாங்க கொடுத்துருப்பாங்க. ரொம்ப வந்து உங்களுக்கு டிரான்ஸ்பரண்டாவோ இதெல்லாம் இருக்காது. கீழேயுமே உங்களுக்கு ஃபுல்லாமே அந்த பீட்ஸ் ஒர்க் மாதிரி கொடுத்து ஃபுல்லாமே உங்களுக்கு கவர் பண்ணியிருப்பாங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் நைன் ஹண்ட்ரட். சைஸ் வந்து எம் டூ டபுள் எக்ஸ். இது பார்த்தீங்கன்னா ஒரு அழகான கிரீன் கலர்ல வந்து உள்ள உங்களுக்கு மல்டி கலர்ல கொடுத்துருப்பாங்க. ப்ளூ கலரு, ரெட் கலர் இந்த மாதிரி கலந்தது மாதிரி கலர் மல்டி கலர் டிசைன்ல இருக்கும். மேலே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த ஷார்ட் கட் கோட் வருதுல, அது மாதிரி கோட் டைப்க்கு வர்றது மாதிரி அதில் அட்டாச் பண்ணி உங்களுக்கு அதை சுற்றி வந்து மிரர் ஒர்க் மாதிரி ஒரிஜினல் மிரர் மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஸ்லீவ்ல வந்து கீழே வந்து உங்களுக்கு பிளவுஸ்க்கு இப்போ கட் ஒர்க் டிசைன் லேட்டஸ்டா இருக்குல்ல, அது மாதிரி கட் ஒர்க் டிசைன் மாதிரி பிளவுஸ் கையில ஸ்லீவ்ல கொடுத்துருப்பாங்க. டாப்புமே நல்லா லென்த்தா சூப்பரா வந்துருங்க. முன்னாடி வந்து உங்களுக்கு பின்னாடி கயர் கட்டுறது மாதிரி ஒரு டசல் வந்துடும். அதுல கீழே டிசைனோட வந்துருங்க. இதோட பிரைஸ் பாத்தீங்கன்னா ஜஸ்ட் செவன் ஹண்ட்ரட். சைஸ் வந்து எம் டூ டபுள் எக்ஸ். இது பாத்தீங்கன்னா ஒரு அழகான ராணி பிங்க்ல உள்ள வந்து கான்ட்ராஸ்டா உங்களுக்கு ராமர் கிரீன் ராமர் ப்ளூல கொடுத்துருப்பாங்கங்க. நல்லா சூப்பரா கான்ட்ராஸ்டா இருக்கும். முன்னாடி பார்த்தோம்ல அதுலயும் இது வேற கலர் தாங்க. டிசைன் வந்து சேம் தான். இதுவுமே நல்லா பார்க்க நல்லா கிராண்டா சூப்பரா இருக்கும். இதுக்குமே உங்களுக்கு பின்னாடி கட்டுறதுக்கு நாட்டோட வந்துடும். இதோட பிரைஸ் பாத்தீங்கன்னா ஜஸ்ட் செவன் ஹண்ட்ரட். சைஸ் வந்து எம் டூ டபுள் எக்ஸ். இது பாத்தீங்கன்னா அழகான ஒரு ஹாஃப் ஒயிட்ல முன்னாடி வந்து பாக்ஸ் டிசைன் மாதிரி கொடுத்து உள்ள வந்து உங்களுக்கு ஜர்தோசியில ஒர்க் பண்ணியிருப்பாங்க. சின்ன சின்னதா வந்து த்ரெட்லயே உங்களுக்கு ஒர்க் பண்ணி சைட்ல ஃபுல்லாமே ஃப்ளவர் டிசைன் எம்ப்ராய்டிங் மாதிரி பண்ணி உள்ள வந்து குட்டி குட்டியா சீக்வன்ஸ் ஒர்க் மாதிரி கொடுத்துருப்பாங்க. கீழே ஃபுல்லாமே இந்த லேயர் கட் மாதிரி வந்து கீழே உங்களுக்கு டிசைன் பார்டர் கிட்ட வந்து நல்லா ஃப்ளவர் டிசைனா சூப்பரா வருங்க. ஸ்லீவுமே நல்லா ஸ்லீவுமே உங்களுக்கு பார்டர் டிசைன் கொடுத்து அது பக்கத்துல வந்து அக்கோபா டிசைன் மாதிரி பார்டர்ல கொடுத்துருப்பாங்க. பார்க்கவே நல்லா கிராண்டா சூப்பரா இருக்குங்க. கிளாத் மெட்டீரியல் வந்து மல்மல் காட்டன், பியூர் காட்டன். உள்ள வந்து உங்களுக்கு லைனிங்கோடய வந்துடும். சம்மருக்கு வேர் பண்றதுக்கு அவ்வளோ சூப்பராக செம்மையா இருக்குங்க. இதோட பிரைஸ் பாத்தீங்கன்னா ஜஸ்ட் செவன் ஃபிஃப்டி. சைஸ் வந்து எம் டூ டபுள் எக்ஸ். இது பாத்தீங்கன்னா ரொம்ப ஃபாஸ்ட் மூவிங்ல ட்ரெண்டிங்ல இருக்கிற டிசைன் தாங்க. ஃபுல் அக்கோபா டிசைன், முன்னாடி வந்து பாம்பாம் டிசைன் கொடுத்து நல்லா ஃப்ராக் டைப்ல அவ்வளோ சூப்பரா இருக்கு. இதுல நிறைய கலர்ஸ் வந்திருக்கு. ஆனா எனக்கு ரொம்ப பர்சனலா பிடிச்ச கலருங்க. நல்லா லெமன் எல்லோல சூப்பராக அழகா இருக்கும். நல்லா ஃப்ராக் டைப்ல கலர் வந்து டிஃப்ரெண்டா அவ்வளோ சூப்பரா இருக்கு. பியூர் காட்டன்ல பிரைஸ் பாத்தீங்கன்னா ஜஸ்ட் செவன் ஃபிஃப்டி. சைஸ் வந்து எம் டூ டபுள் எக்ஸ். இது பாத்தீங்கன்னா அழகான ஒரு ராமர் கிரீன். இப்ப முன்னாடி பார்த்ததுல இது வந்து கலர் வேற. இதுவுமே நல்லா டார்க் கலர் ஷேர்ல பார்க்க நல்லா சூப்பரா இருக்கும். சம்மருக்கு வேர் பண்ண அவ்வளோ நல்லா இருக்குங்க. பின்னாடி கட்டுறதுக்கு நாட்டோடயே வந்துடும். இதோட ரேட் பாத்தீங்கன்னா ஜஸ்ட் செவன் ஃபிஃப்டி. சைஸ் வந்து எம் டூ டபுள். இதுவும் அழகான அந்த டிசைன் அழகான ஒரு பிளட் ரெட்டுங்க. சூப்பரா இருந்துச்சு கலர் வந்து. நிறைய பேத்துக்கு இந்த கலர் வந்து நாங்க ஸ்டாக் இல்ல ஸ்டாக் இல்லைன்னு சொல்லியிருப்போம். அவங்க எல்லாம் ரொம்ப குயிக்கா புக் பண்ணிக்கோங்க. ஏன்னா அந்த பீஸ் எல்லாம் எங்களுக்கே கிடைக்க மாட்டேங்குது. அவ்வளோ டிமாண்டான கலெக்ஷனுங்க. இதோட ப்ரைஸும் ஜஸ்ட் செவன் ஃபிஃப்டி. சைஸ் வந்து சைஸ் வந்து எம் டூ டபுள். ஒரு சூப்பரான ஒரு பெஸ்டா கிரீன்லேயும் உள்ள ஃபுல்லாமே சார்ஜெட் கிளாத்ல உங்களுக்கு ஃபுல் எம்ப்ராய்டிங்க ஒயிட் கலர் த்ரெட்ல ஃபுல்லாமே எம்ப்ராய்டிங் பண்ணி கீழே வந்து லேஸ் ஒர்க் மாதிரி டிசைன் பண்ணியிருப்பாங்க. அதே இது வந்து உங்களுக்கு பார்டர் ஸ்லீவோட பார்டர்லேயுமே வந்துடும். பார்க்கவே நல்லா கிராண்டா சூப்பரா இருக்கு. சார்ஜெட்னா நார்மல் இது மாதிரி இல்லை, இது வந்து நல்லா ஷைனிங்கா ஒரு இதாக சூப்பரா இருக்கு. இதுக்கு பாத்தீங்கன்னா ஒரு அழகான சூப்பரான ஒரு ஷாலுமே வந்துடும். ஷாலுமே நல்லா வந்து லென்த்தா வந்துடும். உள்ள வந்து உங்களுக்கு இந்த செடியில இந்த கொடி டிசைன் இருக்கும்ல, அந்த மாதிரி கொடி டிசைன் மாதிரி கொடுத்துருப்பாங்க. இதோட ப்ரைஸ் பாத்தீங்கன்னா ஜஸ்ட் தௌசண்ட் ருபீஸ் தாங்க. சைஸ் வந்து எம் டூ டபுள் எக்ஸ். இது பாத்தீங்கன்னா ஒரு அழகான ஒரு ஹாஃப் ஒயிட்ல உள்ள வந்து பிங்க் கலர்ல நல்லா ஃபுல்லா ஃப்ளவர் டிசைன் மாதிரி பார்க்கவே நல்லா ஒரு கிராண்ட் லுக்கா. ஒரு சைடு வந்து உங்களுக்கு ஃப்ளவர் டிசைன், ஒரு சைடு வந்து உங்களுக்கு சின்ன சின்னதா புட்டா டிசைன் மாதிரி கொடுத்து நெக் பேட்டர்ன் வந்தீங்கன்னா அந்த சைனீஸ் நெக்லேவும் சுத்தி வந்து உங்களுக்கு ஒரிஜினல் மிரர்ல ஒர்க் பண்ணி கீழே ஃபுல்லாமே அப்படியே லேயர் லேயரா லேயர் லேயரா நல்லா சூப்பராகவும் ஃப்ரில் ஃப்ரில்லா கொடுத்துருப்பாங்க. பார்க்க நல்லா ஃப்ராக் டைப்ல சூப்பராக இருக்குங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் செவன் ஃபிஃப்டி. சைஸ் வந்து எம் டூ டபுள் எக்ஸ். இதுக்கு எல்லாத்துக்குமே உள்ள வந்து உங்களுக்கு லைனிங்கோடய வந்துருங்க. எதுவுமே டிரான்ஸ்பரண்டா இருக்காது, நல்லா சூப்பராக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு ஃபேண்டா கலர்ல முன்னாடி ஃபுல்லா உங்களுக்கு நெக்கு கிட்ட வந்து அந்த எம்ப்ராய்டிங் டிசைன் கொடுத்து உள்ள வந்து சின்ன சின்னதா பேப்பர் மிரர் ஒர்க் மாதிரி கொடுத்துருப்பாங்க. கீழே வந்து இந்த சோவி டிசைன் மாதிரி உங்களுக்கு டிசைன் பண்ணி கொடுத்துருப்பாங்க. இதுவுமே உங்களுக்கு நல்ல லேயர் லேயரா வந்துருங்க. நல்ல ஃப்ராக் டைப்ல. இதோட கிளாத் மெட்டீரியல் பாத்தீங்கன்னா இந்த சில்க் காட்டன் சாரீ இருக்கும்ல, அந்த மாதிரி கிளாத் மெட்டீரியல் இருக்கும். பின்னாடி கட்டுறதுக்குமே உங்களுக்கு நாட்டோட நாட் நல்லா லென்த்தாவே வந்துருங்க. ட்ரெஸ் டாப்புமே உங்களுக்கு நல்லா ஹைட்டா ஃபுல்லா சூப்பரா பார்க்க நல்லா அழகா ஃப்ராக் டைப்ல இருக்கும். இதோட ப்ரைஸ் பாத்தீங்கன்னா ஜஸ்ட் செவன் ஃபிஃப்டி. சைஸ் வந்து எம் டூ டபுள் எக்ஸ். இது பாத்தீங்கன்னா ஒரு அழகான ஒரு ஆனியன் பிங்க் கலர்லயும் உள்ள ஃபுல்லா உங்களுக்கு இந்த லேஸ்லயே நல்லா பெருசா கொடுத்து முன்னாடி ஃபுல்லா இந்த நாட் மாதிரி கொடுத்துருப்பாங்க. உள்ள குட்டி குட்டியா இந்த சீக்வன்ஸ் ஸ்டோன் மாதிரி குட்டி குட்டியா கொடுத்துருப்பாங்க. பார்டர்லயே உங்களுக்கு அந்த மாதிரி ஒரு டிசைன் மாதிரி வந்துடும். கீழேயுமே வந்துருங்க, பார்டர் டிசைன் மாதிரி கொடுத்துருப்பாங்க. இது கிளாத் மெட்டீரியல் பாத்தீங்கன்னா அந்த ஹெவி ரயான்லயும் நல்லா பார்ட்டி வேர் லுக்ல நல்லா கிராண்டா இருக்கும். இதோட பிரைஸ் பாத்தீங்கன்னா ஜஸ்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட். சைஸ் வந்து எம் டூ டபுள் எக்ஸ். இது ஒரு சூப்பர்வான ஒயின் கலரு, முன்னாடி பார்த்த அதே டிசைன்லயும் கலர் மட்டும் வேறங்க. இதோட ப்ரைஸ்மேவும் சிக்ஸ் ஹண்ட்ரட். சைஸ் வந்து எம் டூ டபுள் எக்ஸ். சூப்பர்வான லாவெண்டர் கலர், அதே டிசைன்லயே இது ஒரு கலருங்க. இதோட ப்ரைஸ்மே ஜஸ்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட். சைஸ் வந்து எம் டூ டபுள் எக்ஸ்.
இது ஒரு சூப்பரான ஒரு ஹாஃப் ஒயிட்ல இது ஒரு ஃப்ராக் டைப் மாடல் தாங்க. முன்னாடி வந்து யூனிக்கா உங்களுக்கு சிம்பிள் நீட்டா மிரர் ஒர்க் மாதிரி கொடுத்து அங்கங்கேயா குட்டி குட்டியா ஸ்டோன் ஒர்க் மாதிரி பண்ணியிருப்பாங்க. இது எல்லாமே உள்ள இருக்க டிசைன் எல்லாமே ஜரியில வந்து உங்களுக்கு டிசைன் பண்ணியிருப்பாங்க. சாஃப்டா நல்லா பியூர் காட்டன்ல இருக்கும். இதுக்கு வந்து கீழேயுமே உங்களுக்கு இந்த டபுள் லேயர் கொடுத்து கீழே பார்டர்ல வந்து நல்லா பெருசா உங்களுக்கு டிசைன் பண்ணி வரும். அதே டிசைன் வந்து உங்களுக்கு ஸ்லீவ்லயுமே வந்துடும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா sorry just seven hundred. Size வந்து எம் டூ டபுள். இது ஒரு சூப்பரான ஒரு கத்திரிப்பூ கலர்லேயும் உள்ள ஃபுல்லா எம்ப்ராய்டிங் பண்ணி அதுக்குள்ள வந்து குட்டி குட்டியா ஜமிக்கி ஒர்க் மாதிரி ஃபுல்லா பண்ணியிருப்பாங்க. எல்லாமே ஸ்டிச்சிங் தாங்க. முன்னாடி வந்து சிம்பிள் நீட்டா வந்து உங்களுக்கு பாம்பாம் டிசைன் மாதிரி வந்துடும். ஸ்லீவு எல்லாமே ஃபுல்லா வந்து உங்களுக்கு ஒர்க் பண்ணி அதுல வந்து உங்களுக்கு பார்டர் டிசைன் மாதிரி இங்கனக்குள்ள கட் ஒர்க் டிசைன் கொடுத்து பார்டர் கொடுத்துருப்பாங்க. நல்லா பார்க்கவே நல்லா கிராண்டா பார்ட்டி வேர் லுக்ல சூப்பரா இருக்குங்க. இதுக்கு வந்து நல்லா ஷாலுமே நல்லா லென்த்தா சூப்பராக வந்துடும். ஷால்லையுமே உங்களுக்கு ஃபுல்லாமே உங்களுக்கு அந்த பார்டர்லாம் ஒர்க் டிசைன் கொடுத்துருப்பாங்க. பார்க்கவே நல்லா கிராண்டா பார்ட்டி வேர் லுக்ல வந்து சூப்பரா இருக்குங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் தௌசண்ட் ஹண்ட்ரட் தான். சைஸ் வந்து எம் டூ டபுள். இது பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு மெரூன் கலர்ல உள்ள வந்து உங்களுக்கு நல்லா ஒரு கொடி கொடியா ஃப்ளவர் டிசைன் மாதிரி கொடுத்து இங்கேருந்து ஃபுல்லாக பேப்பர் மிரர்ல ஒர்க் பண்ணி உள்ள வந்து நல்லா ஒரு கோட் டைப்ல ஓப்பன் டைப்ல கொடுத்துருப்பாங்க. உள்ள கிளாத்தோட வந்துருங்க. டிசைன் வந்து நல்லா சூப்பராக இருக்கும். இதுக்கு வந்து ஒரு சூப்பரான ஒரு காட்டன்ல பியூர் காட்டன்ல ஷாலும் வந்துருங்க. நல்லா கிராண்டா இருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் சிக்ஸ் ஃபிஃப்டி. சைஸ் வந்து எம் டூ டபுள். இது பார்த்தீங்கன்னா முன்னாடி பார்த்தா அதே டிசைன் சேம் டிசைன்ல ஒரு அழகான ஒரு வெந்தய கலர்ல உள்ள வந்து உங்களுக்கு கான்ட்ராஸ்டா நல்லா டார்க் மெரூன் கலர் கொடுத்துருப்பாங்க. இதுக்கு பார்டர்லயே உங்களுக்கு அந்த மிரர் ஒர்க் மாதிரி கொடுத்து டிசைன் வந்துடும் ஸ்லீவோட பார்டர்ல. இதுக்கு ஷால் வந்து நல்லா சூப்பராக நல்லா லென்த்தா ரெண்டரை டு ரெண்டே கால் மீட்டர்ல நல்லா லென்த்தாவே வந்துருங்க. காட்டன் ஷால் தான், பியூர் காட்டன் தான், நல்லா சூப்பராக இருக்கும் குவாலிட்டி வந்து. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் சிக்ஸ் ஃபிஃப்டி. சைஸ் வந்து எம் டூ டபுள். இது பார்த்தீங்கன்னா அழகான ஒரு டார்க் ஒயின் கலர்லேயும் மேலே ஃபுல்லாமே உங்களுக்கு இந்த பிரிண்டிங்லேயே ஒயிட் கலர்ல வந்து உங்களுக்கு டிசைன் பண்ணியிருப்பாங்க. இந்த பிரிண்டிங் போகிற கம்ப்ளைண்ட்லாம் வராதுங்க. நல்ல குவாலிட்டியான பிரிண்ட் தான். இது முன்னாடி வந்து ஃபுல்லாமே உங்களுக்கு ஒரிஜினல் மிரர்ல வந்து உங்களுக்கு ஒர்க் பண்ணியிருப்பாங்க. இது எப்பயுமே நம்ம கிட்ட ரெகுலரா வந்து ரீஸ்டாக் ஆகுற பீஸ் தான். ஆனா வந்துச்சுன்னா ரொம்ப ஃபாஸ்ட் மூவிங்ல இருக்கிறது, அவ்வளோ ஒரு ஃபாஸ்ட் மூவிங். இதுக்கு வந்து கீழே வந்து உங்களுக்கு பார்டர்ல வந்து சில்வர் ஜரியில வந்து உங்களுக்கு பார்டர் மாதிரி கொடுத்துருப்பாங்க. இதுலயே கலர்ஸ் இருக்குங்க. அடுத்தடுத்து பார்க்கலாம். ஒரு ஃபைவ் கலர்ஸ் வரும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஃபைவ் ஃபிஃப்டி. சைஸ் வந்து எம் டூ டபுள். இது முன்னாடி பார்த்தா அதே டிசைன்லேயும் ஒரு அழகான ஒரு ராமர் ப்ளூ கலர்ல வருங்க. இதுக்கு வந்து உங்களுக்கு நல்ல ஒரு நாட்டு வந்துடும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஃபைவ் ஃபிஃப்டி. சைஸ் வந்து எம் டூ டபுள்.
முன்னாடி பார்த்தா அதே சேம் டிசைன்லேயே இது வந்து அழகான ஒரு ராணி பிங்க் வித் ஒயிட் கான்ட்ராஸ்ட்ல வருங்க. இதோட ப்ரைஸுமே ஜஸ்ட் ஃபைவ் ஃபிஃப்டி. சைஸ் வந்து எம் டூ டபுள் டிசைன்லேயே அது இன்னொன்று வந்து ரெகுலராக வரும். இதெல்லாம் நியூ கலருங்க. இது வந்து இப்போதான் அப்டேட் ஆயிருக்கு. இதோட ப்ரைஸுமே ஜஸ்ட் ஃபைவ் ஃபிஃப்டி. சைஸ் வந்து எம் டூ டபுள். இதுவும் ஒரு நியூ கலர் சேட் தாங்க. அதே டிசைன்ல அழகான ஒரு பீச் கலர் வித் ஒயிட் கான்ட்ராஸ்ட்ல வரும். இதோட ப்ரைஸுமே ஜஸ்ட் ஃபைவ் ஃபிஃப்டி. சைஸ் வந்து எம் டூ டபுள். இது பார்த்தீங்கன்னா அழகான ஒரு சூப்பர் ஒயிட் கலர்ல உள்ள வந்து டார்க் பாட்டில் கிரீன்ல வந்து உங்களுக்கு நல்லா அந்த ஃப்ளவர் டிசைன் மாதிரி கொடுத்துருப்பாங்கங்க. முன்னாடி வந்து நெக்ல வந்து நல்லா கிராண்டா வந்து உங்க ஜரி த்ரெட்டு வித் ஜமிக்கி ஒர்க்லேயே சூப்பரா ஒர்க் பண்ணியிருப்பாங்க. இதுல இன்னொன்னு என்னன்னா ஃபுல்லா உங்களுக்கு ஸ்லீவ்ல வந்து அக்கோபா டிசைன் கொடுத்து இந்த ஃப்ளவர் டிசைன் வந்து உங்களுக்கு பார்டர்ல வந்துடும். கீழேயுமே அந்த லேயர் லேயரா கொடுத்து ஒரு லேயர்ல வந்து அக்கோபா டிசைன், கீழே பார்டர்ல வந்து இந்த ஃப்ளவர் பிரிண்ட் டிசைன், கீழே வந்து உங்களுக்கு லேஸ் மாதிரி கொடுத்துருப்பாங்க. பார்டர்ல வந்து பார்க்கவே நல்லா கிராண்டா சூப்பராக இருக்குங்க. கிளாத் நல்லா பியூர் காட்டன் சாஃப்டா இருக்கும். உள்ள வந்து உங்களுக்கு லைனிங்கோடய வந்து வித் லைனிங்கோடையும் இதுக்கு ஒரு அழகான சூப்பரான ஒரு ஷாலுமே வந்துடும். ஷாலு நல்லா லென்த்தா ரெண்டரை மீட்டர்ல வந்து ஷால் நல்லா லென்த்தாவே வந்துருங்க. ஷால் லைனையும் உங்களுக்கு கீழே வந்து இந்த மாதிரி பார்டரோட வந்துடும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் செவன் ஃபிஃப்டி. சைஸ் வந்து எம் டூ டபுள் எக்ஸ். இது பார்த்தீங்கன்னா அழகான ஒரு டார்க் ராமர் கிரீன்ல வந்து முன்னாடி ஃபுல்லாமே உங்களுக்கு ஒர்க் டிசைன் நல்ல ஒரு சூப்பரான பார்ட்டி வேர் கலெக்ஷன் கொடுத்துருப்பாங்க. பார்டர்லையுமேவும் இங்கே ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அந்த ஃப்ளீட்ஸ் எடுத்து நல்லா அயர்ன் பண்ணி நல்லா பார்க்கவே கிளாத் வந்து நல்லா ஒரு ஷைனிங்கான ஒரு சார்ஜெட் கிளாத்லேயே உங்களுக்கு நல்லா ஒரு ஷைனிங்காக நல்லா ஹெவியாக வரும். இதுக்கு வந்து உள்ளே வந்து உங்களுக்கு பார்ட்ரு வந்துருங்க. சாரி, உள்ளே வந்து லைனிங்கோட வித்து நெட்டு கிளாத்தோட உங்களுக்கு அந்த கேன் கேனாக கொடுத்துருப்பாங்க. பின்னாடி கட்டுறதுக்கு வந்துமேவும் ஒரு சூப்பரான நல்லா லென்த்தில் கயர் கொடுத்து கீழே வந்து உங்களுக்கு அந்த இதோட டசலோட வந்துருங்க. பார்க்கவே சூப்பரான ஒரு பார்ட்டி வேர் கலெக்ஷன். இதுக்கு ஒரு அழகான ஒரு ஷாலோட வந்துடும். ஷால்லையுமே குட்டி குட்டியாக அந்த கோல்டன் கலரில் வந்து ஒரு புட்டா இது மாதிரி கொடுத்து நல்லா கிராண்டாக சூப்பராக இருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஆயிரத்தி நூறுரூவா தாங்க. சைஸ் வந்து எம் டூ டபுள் எக்ஸ். இது பார்த்தீங்கன்னா பார்ட்டி வேர் கலெக்ஷன்லேயே அழகான ஒரு பெப்சி ப்ளூவில் முன்னாடி ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஜரியிலேயேவும் உங்களுக்கு அந்த எம்ப்ராய்டிங் டிசைன் பண்ணி சீக்வன்ஸ் ஒர்க் மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஸ்லீவ்லேயுமே உங்களுக்கு பார்டரில் அந்த டிசைன் வந்துடும். கீழேயுமே பார்டர் நல்லா ப்ராடாக கொடுத்து வித்து லைனிங்கோடயே வந்துருங்க. பார்க்கவே நல்லா ஷைனிங்காக கிளாத் வந்து சூப்பராக இருக்கும். இதோக்கு வந்து சைடில் வந்து உங்களுக்கு அந்த நாட்டு சட்டை பின்னாடி கட்டுறது மாதிரி நாட்டோடையே வந்துருங்க. இதுக்கு நல்லா சூப்பரான ஒரு டிஷ்யூ கிளாத்தில் நல்லா கிராண்டான ஒரு ஷாலு. ஷால் நல்லா கிராண்டாக நல்லா லென்த்தாக சூப்பராக இருக்குங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் எயிட் ஃபிஃப்டி தாங்க. நல்லா சூப்பராக இருக்குது கலெக்ஷன், நல்லா கிராண்ட் லுக்கில். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா சாரி சைஸ் வந்து எம் டூ டபுள். இது முன்னாடி பார்த்தா அதே டிசைன்லேயும் இது அழகான ஒரு டார்க் ஒயின் கலரில் வந்துருங்க. இது கிளாத் மெட்டீரியல் வந்து இந்த விசித்ரா சில்க்லேயும் நல்லா சாஃப்டாக வந்து சூப்பராக இருக்கும். ரொம்ப கசகசன்லாம் இருக்காது. உள்ளே வந்து உங்களுக்கு லைனிங்கோடையே வந்துடும். இதுக்கும் ஒரு சூப்பரான அழகான ஒரு லென்த்தான ஷாலோட வந்துடும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் எயிட் ஃபிஃப்டி, சைஸ் வந்து எம் டூ டபுள். இப்போ பார்த்தா அதே டிசைன்லேயும் ராணி பிங்க்குங்க. அழகான சூப்பர் ராணி பிங்க்கு, நல்லா சைனிங்காக சூப்பராக இருக்கும், நல்லா கிராண்டாக இருக்கும். இதுக்கும் உங்களுக்கு முன்னாடி வந்து ஒரு நாட்டோட வந்துடும் பின்னாடி கட்டுறதுக்கு. இதுக்கு ஒரு அழகான ஒரு கிராண்ட் ஷாலு, கான்ட்ராஸ்டாக ஷால் வர்றதுனால பார்க்கவே நல்லா லுக்காக சூப்பராக இருக்கும். பார்ட்டி வேர் கலெக்ஷன் மிஸ் பண்ணாமல் சீக்கிரமாக புக் பண்ணி வாங்கிக்கோங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் எயிட் ஃபிஃப்டி, சைஸ் வந்து எம் டூ டபுள் எக்ஸ்எல். இது சூப்பர்வான ஒரு பார்ட்டி வேர் கலெக்ஷனுங்க. நல்ல சார்ஜெட் கிளாத்லேயும் நல்லா சாஃப்டாக முன்னாடி ஃபுல்லாமே உங்களுக்கு நல்லா ஒர்க் பண்ணி டிசைன் ஒயிட் கலர் கான்ட்ராஸ்ட்டு நல்லா பிரைட்டாக சூப்பராக தெரியும். முன்னாடி வந்து ஒரு பெல்ட் மாதிரி கொடுத்து அதில் ஒரு பீட்ஸ் இது மாதிரி ஒரு செயின் இது மாதிரி கொடுத்துருக்காங்க. நல்லா லுக்காக சூப்பராக இருக்கும். இதுக்குமே உங்களுக்கு பின்னாடி கட்டுறதுக்கு வந்து அழகான ஒரு டசல் கொடுத்துருப்பாங்க. லென்த் வந்து நல்லா லாங்காகவே வந்துருங்க. இதுக்கு உள்ளே வந்து லைனிங்கோடயே வந்துடும். ஸ்லீவுக்கு மட்டும் வித்தவுட் லைனிங் வரும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு செவன் ஹண்ட்ரட், சைஸ் வந்து எம் டூ டபுள். இது ஒரு அழகான ஒரு சார்ஜெட் கிளாத்தில் இந்த டிசைன் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு காமிச்சிருப்பேன். சூப்பராக நல்லா சாஃப்டாக சூப்பராக இருக்குங்க. இதில் என்ன ஹையஸ்ட்னா முன்னாடி ஃபுல்லாமே உங்களுக்கு அந்த பீட்ஸ் எல்லாமே அந்த பிளாக் கலர்லேயே கொடுத்துருப்பாங்க. பார்க்கவே சூப்பராக அவ்வளோ கிராண்டாக இருக்குது. இந்த டிசைன் வந்து இப்போ தாங்க புதுசாக வந்திருக்கு. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு செவன் ஃபிஃப்டி, சைஸ் வந்து எம் டூ டபுள் எக்ஸ்எல். இப்போ பார்த்தா அதே இதுலேயும் அழகான ஒரு ராணி பிங்க் கலர்லங்க. இதுலேயுமே உங்களுக்கு ஸ்லீவில் ஃபுல்லாமே அந்த பீட்ஸ் ஒர்க்கோட வந்துடும். நல்லா கீழே வந்து இங்கனக்குள்ளே அந்த ஃப்ராக் கட்டிங் மாதிரி நல்லா ஃப்ளீட்ஸ் கொடுத்துருப்பாங்க. பார்க்கவே நல்ல கிராண்ட் லுக்கில் இருக்கும். இதோட ப்ரைஸ்மே ஜஸ்ட்டு செவன் ஃபிஃப்டி, சைஸ் வந்து எம் டூ டபுள் இப்போ மூவிங் பீஸ் தாங்க. அழகான ஒரு பியூர் ரெட் கலரில் நல்லா ஒரு சில்லி ரெட்டு, அதில் வந்து முன்னாடி வந்து உங்களுக்கு ஒரிஜினல் மிரரில் வந்து ஒர்க் பண்ணியிருப்பாங்க. ஸ்லீவில் வந்து கீழே அந்த பெல் ஸ்லீவ் மாதிரி கொடுத்து இங்கனக்குள்ளே வந்து அந்த அக்கோபா டிசைன் மாதிரி உங்களுக்கு அந்த பார்டர் கொடுத்துருப்பாங்க. பார்க்க நல்லாயிருக்கும். கீழேயுமே அவங்களுக்கு அந்த ஃப்ரில் ஃப்ரிலாக வச்சு கீழே நல்லா பார்டரோட வந்துடும். பின்னாடி இந்த ஃப்ராக் மாதிரி கட்டுறதுக்கு ஒரு டெசல் வந்துடும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு சிக்ஸ் ஃபிஃப்டி, சைஸ் வந்து எம் டூ டபுள். இப்போ பார்த்தா அந்த ரெட்டுலேயும் இது அழகான ஒரு மயில் கலர் தாங்க. இதுலேயும் முன்னாடி அந்த மாதிரி டிசைன் வந்துடும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு சிக்ஸ் ஃபிஃப்டி, சைஸ் வந்து எம் டூ டபுள் எக்ஸ். இது ஒரு ரீஸ்டாக் பீஸ் தாங்க. ஏற்கனவே போனதில் இது ஷால் வித்து ஷாலு டாப்போட இதில் வந்து இது ஏற்கனவே காமிச்சிருந்தோம். இது அதிக வாண்டட் இருந்ததுனால இப்போ வந்து ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். இது நல்ல கான்ட்ராஸ்டாக வந்து உங்களுக்கு அந்த பிங்க் கலரில் வந்து நல்லா த்ரெட் ஒர்க் மாதிரி பண்ணியிருப்பாங்க. இது கலர் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு சூப்பரான ஒரு கோல்டன் எல்லோவில் நல்லா சூப்பராக கிராண்டாக வரும். ஷாலோட டிசைன் வந்து இந்த பாந்தினி ஷால் மாதிரி நல்லா கிராண்டாக சூப்பராக வருங்க. நான் ஷாலுமே நல்லா லென்த்தாக இருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு செவன் ஃபிஃப்டி. சைஸ் வந்து எம் டூ டபுள் எக்ஸ். இப்போ பார்த்தா அதே டிசைன்லேயே ஒரு அழகான ஒரு ராணி பிங்க்கில் உங்களுக்கு கான்ட்ராஸ்ட்டாக வந்து நல்ல ஒரு க்ரீன் கலரில் வந்து, அதாவது இந்த பாசிப்பயர் க்ரீன் கலரில் வந்து உங்களுக்கு ஷால் வந்துருங்க. நல்லா லுக்காக சூப்பராக இருக்கும். இது ஒரு சூப்பரான ஒரு ராமர் க்ரீன்லேயும் இதுக்கு வந்து உங்களுக்கு கான்ட்ராஸ்ட்டாக நல்லா ஒரு ராணி பிங்க் கலரில் வந்து நல்லா கிராண்டாக ஷால் வந்துருங்க. இதோட ப்ரைஸ்மே ஜஸ்ட்டு செவன் ஃபிஃப்டி. சைஸ் வந்து எம் டூ டபுள். இது ஒரு சூப்பரான ஒரு தீப்பெட்டி கலர்லேயும் உள்ளே வந்து கான்ட்ராஸ்ட்டாக உங்களுக்கு அந்த பாசிப்பயர் க்ரீன்லேயே ஷாலோட வந்துருங்க. இதோட ப்ரைஸ்மே ஜஸ்ட்டு செவன் ஃபிஃப்டி. சைஸ் வந்து எம் டூ டபுள். இது வந்து எல்லாத்துக்குமே ஒரு ஃபேவரட்டான இதுதாங்க, ஃப்ராக்கு தான், பட்டர்ஃப்ளை ஃப்ராக்கு. இது இப்போ தான் நம்ம வந்து மறுபடியும் ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். ஃபாஸ்ட் மூவிங்கில் இருக்குது. முன்னாடி வந்து நம்ம மல்மல் காட்டனில் வந்து கொடுத்துட்டு இருந்தோம். அதை விட வந்து இது வந்து கொஞ்சம் குவாலிட்டியான நல்ல ஒரு பியூர் காட்டனில் வித் லைனிங்கோடையே வந்துடும். சூப்பராக அந்த உங்களுக்கு அந்த பட்டர்ஃப்ளை எல்லாமே நல்லா டார்க்காக சூப்பராக தெரியுங்க. மேலேயுமே உங்களுக்கு ஸ்லீவ் ஸ்லீவில் வந்து அந்த பஃப் மாதிரியுமே வந்துடும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஹண்ட்ரட். ம் இதில் சைஸ் வந்து வெறும் டபுள் எக்ஸ்எல் மட்டும்தாங்க இருக்குது. மற்றதில் இன்னும் வந்து நமக்கு ஸ்டாக் வந்து நமக்கே கிடைக்கல. இதில் இப்போ வந்து இதில் மட்டும்தான் ஸ்டாக் கிடச்சிருக்கு. டபுள் எக்ஸ்எல் வேணுன்றவங்க வந்து கொஞ்சம் குயிக்காக வந்து புக் பண்ணி வாங்கிக்கோங்க. இப்போ பார்த்தா அதே இதுலேயும் இது வந்து அழகான ஒரு பேபி பிங்க் கலருங்க. இதோட ப்ரைஸ்மேவும் சிக்ஸ் ஹண்ட்ரட். சைஸ் வந்து வெறும் டபுள் எக்ஸ். இது வந்து ஒரு சூப்பரான ஒரு பாசிப்பயிர் க்ரீனில் வருங்க. நல்லா டிஃப்ரெண்ட்டாக லுக்காக இருக்கும். இதுலேயுமே உங்களுக்கு அந்த பட்டர்ஃப்ளை வந்து நல்லா கிராண்டாக சூப்பராக தெரியும். இதோட ப்ரைஸ் வந்து சிக்ஸ் ஹண்ட்ரட். சைஸ் வந்து டபுள் எக்ஸ்எல் மட்டும். இப்போ நம்ம பார்த்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே ரொம்ப லிமிட்டட் ஸ்டாக் தாங்க. எல்லாமேவும் இது எல்லாமே நீங்கள் எங்கே இருந்தாலுமே சிங்கிள் பீஸ் கூட ஃப்ரீ ஷிப்பிங்கில் வாங்கிக்கலாங்க. எல்லாமே நம்ம ஃப்ரீ ஷிப்பிங்கில் தான் கொடுத்துட்ருக்கோம். எந்த இதில் நீங்கள் மற்ற முன்னாடி போட்டிருந்த வீடியோவில் அதில் எந்த பீஸ் வேணும்னு நீங்கள் பார்த்துட்டு கேட்டாலுமே அதுவுமே ஃப்ரீ ஷிப்பிங்கில் தான் கொடுத்துட்ருக்கோம். இது எல்லாமே all over India free shipping தான். நம்ம வாட்ஸ்அப் நம்பர் வந்து கீழே கொடுத்துருப்போங்க. எல்லாமே நீங்கள் வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எந்த பீஸ் பிடிச்சிருக்கோ அனுப்பி வந்து நீங்கள் புக் பண்ணிக்கலாம். Okay, thank you.